திருநெல்வேலி மாவட்டம் முன்னீர்பள்ளம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட புதூர் கிராமத்தில் கடந்த ஜூலை 13ஆம் தேதி இரவு நிகழ்ந்த ஜாதி வன்முறையை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் இன்று நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறை கைது செய்ய முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜாதி வன்முறையால் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாயார் சீதா நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்த புகாரில் கூறியதாவது: எனது 17 வயது மகன் அஜய் உட்பட 5 பேர் மாற்று சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களால் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கப்பட்டு பாளையங்கோட்டை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்கியவர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முன்னீர்பள்ளம் காவல்துறையினர் மறுத்துவிட்டனர் எனவும், மாறாக எனது மகன் உட்பட பாதிக்கப்பட்டவர்கள் மீது பொய் வழக்குகளை பதிவு செய்து கைது செய்து வருகின்றனர் எனவும், நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், அதனால் தாக்குதலில் ஈடுபட்ட சாதிய வன்முறையாளர்களுக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுகின்றனர் என தெரிவித்தார். இதனால் எனது 12ஆம் வகுப்பு படிக்கும் மகனின் எதிர்காலம் சீரழிக்கப்பட்டுள்ளது எனவும், ஜாதி வன்முறையாளர்கள் மற்றும் காவல்துறை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பொய் வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். இந்த நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்காக மாவட்ட ஆட்சியர் சுகுமார் சுற்றுப்பயணத்தில் இருந்தார். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தபோது அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் இல்லை. இதனால் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் காவல்துறை தடுத்தனர். இதனால் இரு தரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. தொடர்ந்து திருநெல்வேலி துணை ஆணையர் வினோத் சந்திரா மற்றும் பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் தலைமையில் 50ற்கு மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு குவிக்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர்.